அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம். இன்றைக்கு நாங்கள் டூ ஸ்டெப் மாற்றீடு கீழே வந்துக்கிறோம். சரி, இதில் ஒரு 5 கேள்வி இன்றைக்கு நாங்கள் செய்ய போகிறோம். இந்த ஐடியாஸை நீங்கள் தெளிவாக எடுக்கிறதன் மூலமாக இனி வார டூ ஸ்டெப் மாற்றீடுகள், டூ ஸ்டெப் மாற்றீடுகள் மட்டுமல்ல, உங்களோட பல்படி மாற்றீடுகளில் வர ஐடியாஸையும் இதில் நீங்கள் எடுத்துக்கோ. சரி, அதுக்கான ஒரு வீடியோ தான் இது. டூ ஸ்டெப் மாற்றீடுகளில் 5 கேள்வி இங்கே இருக்குது. இதை நாங்கள் இன்றைக்கி பார்ப்போம். சரியா? ரைட், கவனிங்க. முதலாவது கேள்வியில் இது ஒரு அல்கோஹோல், இங்கேயும் அல்கோஹோல் வந்து இந்த அல்கோஹோலில் ஒரு OH தொகுதி இணைந்திருக்குது. இந்த அல்கோஹோலில் ரெண்டு OH தொகுதிகள் இணைஞ்சிருக்கு. ரெண்டு OH தொகுதி இணைஞ்சிருக்குதுன்னா இந்த இடைநிலை விளைபொருள் இப்படியான ஒரு அல்கீனாக இருந்திருக்கணும். ரெண்டு கார்பனை உடைய இதுல இங்க ஒரு OH தொகுதி இணைந்திருக்கணும், இங்க ஒரு OH தொகுதி இணைந்திருக்கணும். இப்படியான ஒரு ஐடியாவை நீங்க எடுக்கணும். ஸோ இதுக்கு நாங்க குளிர்கார KMnO4 use பண்ணுவோம். இந்த சந்தர்ப்பத்தில் ரெண்டு OH தொகுதிகள் இங்க நிற்கிற பிரதியிடப்படும். ரெண்டு OH தொகுதிகள் இங்க நிற்கிற பிரதியிடப்படும். இப்ப இந்த ரெண்டு கார்பனை உடைய அல்கோஹோலை ஒரு அல்கீனாக மாத்தணும், ரெண்டு கார்பனை உடையதாக. இதுக்கு நாங்க என்ன செய்யணும்? டிரெக்டா ஒரு ஹைட்ரஜனையும் ஒரு OH தொகுதியும் அகற்றணும். இதுக்கு நாங்க செய்ய போற வேலை நீரகற்றல் செய்ய போறோம். நீரகற்றலுக்காக செறிந்த H2SO4 வெப்பம் அல்லது நீரற்ற Al2O3 வெப்பம், இது ரெண்டுல ஏதாவது ஒன்று நீங்கள் யூஸ் பண்ணலாம். நான் இந்த இடத்துல நான் ரெண்டையும் சொல்லிக்கிறேன், உங்களுக்கு ப்ரிஃபர் பண்ணுறதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. சரி, நீங்கள் ஏதாவது ஒன்று யூஸ் பண்ணிக்கோங்க. இங்கே பாருங்க, இதுவும் அதே மாதிரி ஒரு ஐடியா. எப்படியான ஐடியா? இங்க ஒரு OH தொகுதி வந்து ரெண்டு OH தொகுதி வந்து, அதாவது முதலாவது சேர்வையில தாக்கில ஒரு OH தொகுதி இருந்து இந்த OH தொகுதி அகற்றப்பட்டு ரெண்டு OH தொகுதி வந்திருக்கு. இந்த இடத்துலயும் அப்படித்தான் ஒரு புரோமின் வந்திக்குது, இந்த புரோமின் அகற்றப்பட்டு ரெண்டு புரோமின் வந்திக்குது. சோ இடைநிலை விரைபொருளாக இப்ப இந்த கேள்விக்கும் இந்த கேள்விக்கும் என்ன டிஃபரண்ட் பாருங்க. இங்க ரெண்டு கார்பனையுடைய சேர்வைகள் தந்திக்கிறாங்க, இங்க மூன்று கார்பன், அவ்வளவுதான் டிஃபரண்ட். சரியா? இங்க ஒரு புரோமின் வந்திக்குது, இங்க ரெண்டு புரோமின் வந்திக்குது. சோ ஒரு HBr அகற்றப்பட்டு ஒரு அல்கீன் இடைநிலை விளைபொருள் வந்திருக்கும். பாருங்க, CH3 CH double bond CH2ன்னு சொல்ற ஒரு அல்கீன் வந்திருக்கணும். இந்த அல்கீனுக்கு Br2CCl4 நாங்க யூஸ் பண்ற டைம்ல இந்த இடத்துல ஒரு புரோமின் இணைய போகுது, இந்த இடத்துல ஒரு புரோமின் இணைய போகுது. அதுதான் இந்த விளைவு. சோ இப்ப இந்த தாக்கில இருந்து இந்த இடைநிலை விளைபொருள் எடுக்கிறது எங்களுக்கு பெரிய வேலை இல்லை. HX அகற்றம் செய்ய போறோம். இதுக்காக அல்கஹோலிக் KOH நாங்கள் யூஸ் பண்ணுவோம். அல்கஹோலிக் KOH நாங்கள் யூஸ் பண்ணுவோம். விளங்கிச்சுதா உங்களுக்கு? இங்க ஒரு புரோமினும் இந்த இடத்துல ஒரு ஹைட்ரஜனும் அகற்றப்பட்டு இந்த இடத்துல ஒரு டபுள் பாண்ட் ஃபார்ம் ஆக போகுது. சரியா? இந்த ஐடியாவை நீங்க தெளிவா எடுக்கணும். சரியா? அப்போ ஒரு புரோமின், அதாவது ஒரு அல்கைல் புரோமைட் வந்திருக்குது. இதுல இந்த புரோமின் அகற்றப்பட்டு ரெண்டு புரோமின் பிரதியிடப்படுறதுக்கான ஸ்டெப் தான் இது. இது நீங்க பல்படி மாற்றீடுகள்ல யூஸ் பண்ணலாம். சரியா? இது அல்கஹால் வந்து ரெண்டு OH தொகுதி வந்தா, இது ஒரு புரோமின் வந்து ரெண்டு புரோமின் வந்தா. சரியா? இதை நீங்க தெளிவா விளங்கிக்கோங்க. இப்ப பாருங்க, இங்க மூன்று கார்பனை உடைய ஒரு அல்கஹால் தந்திக்கிறாங்க, இங்க மூன்று கார்பனை உடைய ஒரு அல்கைல் புரோமைட் தந்திக்கிறாங்க. சோ இதுக்கு முன்னுக்கு இருந்த இடைநிலை விளைபொருள் இவ்வாறான ஒரு அல்கீனாக இருந்திருக்கணும். இந்த அல்கீனுக்கு நாங்க HBr use பண்ற சந்தர்ப்பத்துல, HBr use பண்ற சந்தர்ப்பத்துல மார்க்கோனிகோ விதிக்கு அமைய இந்த கார்பன்ல, அதாவது ஹைட்ரஜன் எண்ணிக்கை கூடிய கார்பன்ல ஹைட்ரஜன் இணைய, அதுக்கு அருகிலுள்ள கார்பன்ல ஏனைய கூறு இணையும். அதாவது இந்த இடத்துல ஒரு புரோமின் இணைய போகுது. சோ இந்த இடைநிலை விளைபொருள்ல இருந்து இந்த விளைவு எடுக்கிறதுக்கு நாங்க HBr use பண்ணுவோம். இந்த சந்தர்ப்பத்துல இந்த கார்பன்ல ஹைட்ரஜன் இணைய, இந்த கார்பன்ல புரோமின் இணையும். சரியா? இதான் ஐடியா. இப்ப இதுல இருந்து இதை தொகுக்கிறது பெரிய வேலை இல்லை, நாங்க ஏற்கனவே செய்த அதே ஸ்டெப். சரியா? இந்த OH தொகுதி வந்தா இதே மாதிரி செய்யும். ஸோ நீரகற்றல் நாங்க செய்ய போறோம். நீரகற்றல் செய்யறதுக்காக செறிந்த H2SO4 வெப்பம் யூஸ் பண்ணுவோம், அல்லது நீரற்ற Al2O3 வெப்பம் யூஸ் பண்ணுவோம். ஏதாவது ஒன்று யூஸ் பண்ணுங்க. உங்களை ஃபெமிலியர் பண்றதுக்காக நான் ரெண்டையுமே சொல்லிட்டு போறேன். சரி, இது ரெண்டுக்குமே இதே தொழில் நான் சொல்லிட்டு போறேன். ஓகேயா? ரைட். இதான் எங்கட மூணு கேள்வி. நாலாவது கேள்வியை பாருங்க. இங்க ரெண்டு கார்பனை உடைய ஒரு கார்பாக்சிலிக் அமிலம் வந்திக்குது, இங்க ரெண்டு கார்பனை உடைய ஒரு அல்டிஹைட் வந்திக்குது. முதல்ல நீங்க கார்பன் எண்ணிக்கையை பார்க்கணும். சரியா? கார்பன் எண்ணிக்கையை பார்க்கணும். கார்பன் எண்ணிக்கை மாறிக்குதா இல்ல மாற இல்லையான்னு நீங்க சூஸ் பண்ணணும். இல்லாட்டி கார்பன் எண்ணிக்கை கூட்டுறதுக்குள்ள நீங்க ஸ்டெப் செய்யணும். இதுல கார்பன் எண்ணிக்கை மாற இல்லை தானே, ஸோ நீங்க டிரெக்டாவே அதை மாத்திக்கொள்ளணும். எங்களுக்கு தெரியும் ஒரு ஸ்டெப்ல இந்த கார்பாக்சிலிக் அமிலத்தை அல்டிஹைட்டா மாத்த இயலாது, அல்டிஹைட்டா மாத்த இயலாது. ஆனா எங்களுக்கு ஒரு ஐடியா இருக்குது, CH3CH2OH சொல்ற இந்த முதல் அல்கஹோலை மென் ஒட்சியேற்றம் செய்யற சந்தர்ப்பத்தில், மென் ஒட்சியேற்றத்துக்கு நாங்கள் என்ன யூஸ் பண்ணுவோம்? பிசிசி யூஸ் பண்ணுவோம். இந்த மென் ஒட்சியேற்றம் செய்யற சந்தர்ப்பத்தில் இந்த முதல் அல்கஹோல் அல்டிஹைட்டா மாறும். இந்த ஐடியா எங்களுக்கு தெரியும். இப்ப இந்த கார்பாக்சிலிக் அமிலம் இருக்குது. இந்த கார்பாக்சிலிக் அமிலத்தை நான் கொஞ்சம் விரிச்சு எழுதி கொள்றேன். இந்த கார்பாக்சிலிக் அமிலத்தை முதல் அல்கஹோலா மாத்துவோம். இதுல நாங்க தாழ்த்தல் செய்ய போறோம். தாழ்த்தல்ல ஒவ்வொரு வகைகள் நாங்க தெளிவா படிச்சோம். இதுல என்ன நடக்க போகுதுன்னா, இந்த ஆக்சிஜன் இருக்குது தானே, இந்த ஆக்சிஜன் வெட்டி அகற்றப்பட்டுட்டு இதுக்கு பதிலாக இந்த இடத்துல ரெண்டு ஹைட்ரஜன் ஜாயிண்ட் ஆகிக்குது. இதுக்கு நாங்க செய்யற வேலை என்ன செய்வோம்? LiAlH4 ether, ரெண்டாவது H plus H2O. இதை யூஸ் பண்ற டைம்ல கார்பாக்சிலிக் அமிலத்துல இந்த ஆக்சிஜன் வெட்டி அகற்றப்பட்டு, அதாவது இல்லாமல் ஆக்கப்பட்டுட்டு ரெண்டு ஹைட்ரஜன் ஜாயிண்ட் ஆக போகுது. சரியா? அப்ப நாங்க இந்த நாலாவது கேள்விக்கு எடுத்த ஐடியா விளங்கிச்சுதா உங்களுக்கு? அல்டிஹைட்டை கார்பாக்சிலிக் அமிலத்துல இருந்து தொகுக்கலாம். ஸோ நான் ஒரு முடிவுக்கு வரேன். முதல் அல்கஹோலை மென்னொட்சியேற்றம் செய்யறதன் மூலமாக ஒரு அல்டிஹைட்டை உருவாக்கலாம். அதுக்கு பிறகு இந்த கார்பாக்சிலிக் அமிலத்தை தாழ்த்தி முதல் அல்கஹோலை எடுத்துக்கலாம். இதுதான் எங்களோட ஐடியா. சரியா? ரைட். இப்ப பாருங்க, இது ஒரு ரெண்டு கார்பனையுடைய ஒரு அல்கைன், இது ரெண்டு கார்பனையுடைய ஒரு அல்கைன். இது உங்களுக்கு தெளிவா தெரியும். இதுவும் ரெண்டு கார்பனையுடைய ஒரு கார்பாக்சிலிக் அமிலம். நான் ஒய்க் ஆசிட்னு போடுறேன். இது ஒரு கார்பாக்சிலிக் அமிலம். ஸோ நாங்க ஒரு முடிவுக்கு வரணும். இங்க உள்ளது ஒரு அல்கைன். அல்கைனுக்கு நீரேற்றல் நாங்க படிச்சுக்கிறோம். அல்கைனுக்கு நீரேற்றல் நாங்க படிச்சுக்கிறோம். அதே சந்தர்ப்பத்துல இந்த கார்பாக்சிலிக் அமிலத்தை இதுல இருந்து டிரெக்டா உருவாக்க இயலாது. ஆனா எங்களுக்கு தெரியும் CH3CH2OH சொல்ற ஒரு முதல் அல்கஹோல் அல்லது CH3C double bond O Hன்னு சொல்ற ஒரு அல்டிஹைட்டை டிரெக்டா ஒன் ஒட்சியேற்றத்துக்கு நாங்க H plus KMnO4 use பண்ணுவோம். H plus KMnO4 use பண்ணலாம், அல்லது H plus K2Cr2O7. இதே மாதிரி உங்களுக்கு ஒன் ஒட்சியேற்றம் கருவிகளை நீங்க யூஸ் பண்ணலாம், அதுல பிரச்சனை இல்லை. இதை யூஸ் பண்ற டைம்ல இந்த முதல் அல்கஹோல் அல்லது அல்டிஹைட் இந்த கார்பாக்சிலிக் அமிலமாக மாறும். இது ஓகே தானே? இப்போ நாங்க செய்யறது டூ ஸ்டெப் மாற்றீடு. ஸோ இந்த முதல் அல்கஹோலை இதுல இருந்து உருவாக்கலாம். சரியா? ஆனா வந்து ரெண்டு ஸ்டெப்பை விட கூடிரும். எப்படி வரும்? ஒரு அல்கீனை முதலாவது உருவாக்கணும், டபுள் பாண்டையோட ஒரு சேர்வை, அதுக்கு பிறகு நீரேற்றல் செய்யும். ஸோ நான் இதை விரும்ப இல்லை. ஸோ இந்த முதல் அல்கஹோலை ஒன் ஒட்சியேற்றம் செய்யறதை நான் மறந்துட்டு ஒரு அல்டிஹைட்டை வன் ஒட்சியேற்றம் செய்கிற மாதிரி நான் எடுத்துக்கொள்கிறேன். இப்போ இந்த அல்கைனுக்கு நீர் ஏற்றம் செய்ய போறேன். நீர் ஏற்றம் செய்கிற சந்தர்ப்பத்தில் எங்களுக்கு இந்த அல்டிஹைட் வரும். இது எங்களுக்கு தெரியும். அல்கைன்ல ரெண்டு கார்பனையுடைய அல்கைன் காணப்பட்டா நீர் ஏற்றம் செய்தா, சரியா, அல்கைன் ஈக்குது, இந்த அல்கைன்ல ரெண்டு கார்பன் இருந்தா நீரேற்றம் செய்கிற சந்தர்ப்பத்தில் ஒரு அல்டிஹைட் வரும். இந்த ரெண்டு கார்பனை விட அதிகமாக ஈக்கிற, ரெண்டு கார்பனை விட கூட ஈக்கிற அல்கைனுக்கு நீரேற்றம் செய்கிற சந்தர்ப்பத்தில் ஒரு கீட்டோன் வரும். இது எங்களோட ஐடியா. சரியா? ரைட். இதெல்லாம் நீங்கள் தெளிவாக படிச்சுப்பீங்க. இப்போ நான் அதை விளக்கப்படுத்த வரையும். இப்போ இங்கே இருக்கிறது ரெண்டு கார்பனையுடைய ஒரு அல்கைன். இந்த ரெண்டு கார்பனையுடைய அல்கைனை அல்டிஹைட்டா மாற்றணும். ஸோ நீரேற்றல் செய்ய போகிறோம். அதுக்கு ஐதான H2SO4, ஐதான H2SO4 use பண்ணுவோம். இந்த சந்தர்ப்பத்தில் ஐதான H2SO4 மட்டும் யூஸ் பண்ணுனா இங்க நீரேற்றம் நடக்காது. இதுக்கு நாங்க Hg2+ உடைய ஒரு உப்பை யூஸ் பண்ணணும். அது HgSO4, Hg2Cl2 எப்படி வேணாலும் இருக்கலாம். நான் Hg2+ இங்க மென்ஷன் பண்ணிக்கிறேன். Hg2+ சேர்த்து ஐதான H2SO4 use பண்ற டைம்ல தான் இங்க நீர் ஏற்றல் தாக்கம் நடக்கும். சரி, இதுதான் இங்க நடக்கிற தாக்கம். சரி, நான் இதை லைட்டா விளக்கப்படுத்துறேன் உங்களுக்கு. இதெல்லாம் அடிக்கிறேன், கவனிங்க கவனிங்க. இங்க ஒரு அல்கைன் இது ரெண்டு கார்பனையும் உடைய. ஸோ முதலாவது இதுக்கு நாங்கள் நீரேற்றல் செய்ய போகிறோம். ஐதான H2SO4 Hg2+ போட்டிக்கிறேனே வச்சுக்கோங்க. இப்போ இங்கே என்ன நடக்க போகுதுன்னா, ஆரம்பத்தில் நீரேற்ற சந்தர்ப்பத்தில் ஒரு பொன் உடைக்கப்பட்டு இங்க ஒரு OH தொகுதி இணைய போகுது. இல்லாட்டி நான் OH தொகுதி எங்க இணையிற மாதிரி காட்டுறேன், நீங்க எங்க போட்டாலும் பிரச்சனை. இங்க ஒரு OH தொகுதி இணைய போகுது, இங்க ஒரு ஹைட்ரஜன் இணைய போகுது. சரி, இங்க மார்க்கோனிக்க விதி பார்க்க தேவையில்லை, ஏண்டா ரெண்டு கார்பன்லையுமே ஹைட்ரஜன் எண்ணிக்கை சமனாகி. அடுத்த சந்தர்ப்பத்தில் இதுக்கு இன்னொருக்கா நீரேற்றம் நடக்க போகுது. இந்த பொன் உடைக்கப்பட்டு இன்னொரு ஹைட்ரஜன். இப்போ மார்க்கோனிக்க விதி பார்க்கணும். இங்க ரெண்டு ஹைட்ரஜன் இருந்தா ஹைட்ரஜன் எண்ணிக்கை கூடின கார்பன்ல தான் ஹைட்ரஜன். ஸோ இங்க ஒரு ஹைட்ரஜன், இங்க ஒரு OH இணைய போகுது. ஸோ இப்போ உங்களுக்கு நல்லா தெரியும், ஒரு கார்பன்ல ரெண்டு OH தொகுதி ஈக்கிறது உறுதி இல்லை. ஸோ ஒரு நீர் மூலக்கூறு அகற்றப்படும். அகற்றப்பட்டு இது மறுசீராக்கத்துக்கு உட்படும். இந்த வேர்டெல்லாம் தேவையில்லை, சரியா? மறுசீராக்கத்துக்கு உட்பட்டு CH3 C double bond Hன்னு சொல்ற ரெண்டு கார்பனையுடைய ஒரு அல்டிஹைட் ஃபார்ம் ஆக போகுது. சரி, இதே மாதிரி 3 கார்பன் 4 கார்பன்லாம் இருந்தா, அதாவது ரெண்டு கார்பனை விட அதிகமான கார்பன் எண்ணிக்கை கொண்ட அல்கைனுக்கு நீரேற்றம் செய்யும் போது ஒரு கீட்டோன் உருவாகும். சரி, இதெல்லாம் நீங்க தெளிவாக படிச்சுப்பீங்க. இதை தான் நான் இங்க சொன்னது உங்களுக்கு. சரியா? இதுதான் இந்த வீடியோ. இதுல இருந்து நீங்க நிறைய ஐடியாஸ் எடுத்துவீங்கன்னு நினைக்கிறேன். அடுத்த வீடியோவில் நாங்கள் சந்திப்போம்.